ஆவியானவரை உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அப்போஸ்தலர் 16வது அதிகாரம். பவுலையும் சீலாவையும் அநேக அடி அடித்த பின்பு சிறைசாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவல் அறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழு மரத்தில் மாட்டி வைத்தான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளோ ஒரு நெருக்கத்தின் சூழலில் இந்த பவுலும் சீலாவும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துலையும் நடுராத்திரியில் பவுலும் சீலாவும் முதல்ல ஜெபம் பண்ணுகிறார்கள். நெருக்கத்தின் சூழ்நிலை, வலியின் சூழ்நிலை, மனதளவில் பாதிக்கப்பட்ட சூழ்நிலை, அவமானத்தின் சூழ்நிலை, இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் அவங்க சகித்து கொண்டு அந்த நடுராத்திரியில் முதல்ல அவங்க ஜெபம் பண்ணுகிறாங்க. அடுத்தது தேவனை துதித்து பாடுறாங்களாம். ஆண்டவரே, இந்த சூழ்நிலையெல்லாம் நீங்கள் மாற்றுவீங்கப்பா என்று சொல்லி முதல்ல ஜெபத்தெல்லாம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் கர்த்தரை துதிக்க ஆரம்பிக்கிறாங்களாம். இதை காவலில் இருக்கிற எல்லாரும் கேட்டுக்கொண்டு இருந்தாங்களாம். சடுதியிலே அந்த நிமிஷமே சிறைசாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்றாம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய பாடுகளின் மத்தியில், உங்கள் துன்பத்தின் மத்தியில், உங்கள் வேதனைகளின் மத்தியில், நெருக்கத்தின் மத்தியில், இடுக்கத்தின் மத்தியில், ஆண்டவரே எனக்கு இன்னைக்கு ஏதாவது நடந்தே ஆகணும்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிற சூழ்நிலையின் மத்தியில், வியாதியின் மத்தியில், கடனின் மத்தியில் கர்த்தரை நீங்கள் தேடும் பொழுது, கர்த்தருக்கு முதல்ல ஜெபம் பண்ணி தேவனை பாடி துதிக்கும் பொழுது சடுதியிலே உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். பூமி அசையும்படியான ஒரு காரியம் அந்த இடத்துல நிகழ்குது என்று சொன்னால் கர்த்தரால கூடாதது ஒன்றுமே இல்லை. ஆண்டவர் கட்டுண்ட எல்லா சூழ்நிலையும் உடைப்பார், அடைக்கப்பட்ட வாசல்களை திறப்பார். கர்த்தர் இந்த நாளிலும் உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். உங்களுடைய சூழ்நிலையை பார்க்காதபடிக்கு அந்த சூழ்நிலையின் மத்தியில தேவனிடத்தில் ஜெபம் பண்ணி துதித்து பாருங்கள். துதியின் மகிமையை நீங்க காண்பீங்க. இன்னைக்கே உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அற்புதம் நடக்கும். உங்கள் விசுவாசம் உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும். நீங்க தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.